அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 31/7/2024 ஆடி மாதத்தின் 15ஆம் நாள் புதன்கிழமை. பிற்பகல் 1:01 வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம், பின்பு மிருகசீரிஷம். மாலை 6:10 வரைக்கும் ஏகாதசி திதி, பின்பு துவாதசி. இந்த நாள் சித்தயோக நாளாக இருக்கு. இந்த நாள்ல மேஷ ராசிக்கு பொறுமை, ரிஷபத்திற்கு ஆக்கம், மிதுனத்திற்கு ஆதாயம், கடகத்திற்கு நலம், சிம்மத்திற்கு பக்தி, கன்னிக்கு தாமதம், துலாம்க்கு போட்டி, விருச்சிகத்திற்கு வாழ்வு, தனுசுக்கு மகிழ்ச்சி, மகரத்திற்கு வெற்றி, கும்பத்திற்கு பயம், மீனத்திற்கு ஏமாற்றம். இந்த இரண்டு ராசிக்காரர்களுக்கு நினைத்தது போல் எல்லாமே நடக்கும். மகர ராசிக்காரருக்கும் கடக ராசிக்காரருக்கும் நினைத்தது எல்லாமே நிச்சயமா பெருமாளின் அருளால நடக்கும். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயம் சென்று விஷ்ணு பகவானுக்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையும். இந்த நாள்ல கும்பராசிக்காரரும் மீனராசிக்காரரும் எதை செய்தாலும் கவனத்தோடு செய்யுங்க. குறிப்பாக பிரயாணத்தை தவிர்த்துடுங்க. புதிய முயற்சிகள் எடுக்க போறீங்க அப்படின்னா தவறாம குலதெய்வ வழிபாட்டை செஞ்சுட்டு அதன் பிறகு முயற்சி எடுங்க. கூடுமான வரைக்கும் தவிர்ப்பது நல்லது. முடியாத பட்சத்துல இன்று தொடங்கியே ஆகணும் புது முயற்சியை அப்படின்னு உங்களுக்கு இருந்தது அப்படின்னா குலதெய்வ வழிபாட்டை செஞ்சுட்டு உங்க முயற்சிகளை தொடங்குங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. மகா பெரியவாவின் அருளாலும் இறைவனின் அருளாலும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.